இன்னைக்கு நம்ம அம்மா ஊர்ல இருந்து வரும்போது நம்மளுக்கு பெரிய சைஸ் பலாப்பழம் வாங்கிட்டு வந்திருந்தாங்க. அது எப்படி வெட்டலாம்னு சொல்லிட்டு யூடியூப்ல பார்த்துட்டு கத்தியில வந்து நல்லா ஆயில போட்டு கையிலே ஆயில போட்டு நல்லா அப்ளை பண்ணிட்டு வெட்ட ஆரம்பிச்சாச்சு. எதுக்கு யூடியூப்ல பார்த்தோம் அப்படின்னா நம்மளுக்கு பலாப்பழம் வெட்டுறது வராதுங்க. அதுவும் இல்லாமல் நம்ம வெட்டினதே கிடையாது. சாப்பிடணும் அப்படின்னா வந்துட்டு கடையில காசு கொடுத்து வாங்கி நாலஞ்சு சொலா வாங்கி சாப்பிட்டு போயிருவோம். பட் இன்னைக்கு தான் மொத மொத பார்த்தீங்கன்னா பெரிய சைஸ் பலாப்பழம் வெட்டி சாப்பிட்றோம். எப்படியோ கஷ்டப்பட்டு ஒரு வழியா பழத்தை ரெண்டா பொளந்தாச்சு. அந்த பழத்தை வந்துட்டு இன்னும் கொஞ்சம் சின்ன சின்ன பீஸா கட் பண்ணலாம்னு சொல்லிட்டு கட் பண்ணிட்டு அந்த மேல இருக்கும் பார்த்தீங்களா அந்த சக்கை, அதை வந்து வெட்டினதுக்கு அப்புறம் தான் வந்துட்டு அந்த உள்ள இருக்க பழத்தோட சொலை வருமா. அதுக்காக மேல இருக்க சக்கையில சரசரன்னு வெட்டி தூக்கி போட்டு உள்ள இருக்க பழத்தை வந்துட்டு அழகழகா எடுக்க ஆரம்பிச்சாச்சுங்க. இந்த பலாப்பழத்தை பார்க்கும்போது நம்மளுக்கு சத்யராஜ் சாரோட இந்த காமெடி ஞாபகத்துக்கு வருது. மஞ்சள் கலர் சொலா, உள்ள ஒரு கொட்டா. பலாப்பழம் எந்த அளவுக்கு பெருசா இருந்துச்சோ அந்த அளவுக்கு நம்மளுக்கு நிறைய சொலையும் கிடைச்சது. நான் ஒரு பெரிய சைஸ் பாத்திரமே ரொம்ப இருந்துச்சுன்னா பாத்துங்களேன். உள்ள இருக்க கொட்டையை எடுத்துட்டு பழத்தை டேஸ்ட் பார்க்கலாம்னு சொல்லிட்டு ஒரு பீஸ் எடுத்து சாப்பிட்டு பார்த்தா ஐயோ அல்டிமேட் டேஸ்ட்டுங்க. தேனாமிர்தம்னு சொல்லுவாங்களா அந்த அளவுக்கு வேற லெவல் இனிப்பா இருந்தது. அதனால சட்டியில இருந்த மொத்த பழத்தையும் நம்மளே காலி பண்ணலாம்னு சொல்லிட்டு பிளான் பண்ணியாச்சு. உங்களுக்கு பலாப்பழம் வெட்டி சாப்பிடுறது பிடிக்கும்னா வீடியோக்கு லைக் போட்டுருங்க. நெக்ஸ்ட் வீடியோல மீட் பண்ணலாம். டாடா, பாய்.